வராங்க வா அம்மா வா.
வரட்டும் வரட்டும், இல்லை இல்லை வெளில வரட்டும், இறங்கி வரட்டும், இறங்கி வரட்டும்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைம்மா, அப்படியெல்லாம் இல்லை.
அந்த வினோத் வினோத் வினோத்
நீங்கெல்லாம் தான் ஆதரவு கொடுக்கணும். நீங்க எல்லாரும் சேர்ந்து ஆதரவு கொடுத்தாதான் அப்பா பேர் எடுக்க முடியும். சரிங்களா? மைக்கு சின்னம் வரிசை எண் பத்து.
அதுதான் முக்கியம்.
மறந்துடாதீங்க எல்லாரும். மைக்கு சின்னம் வரிசை எண் பத்து. ஆரத்தி எடுக்கிறதோட நிறுத்திடக்கூடாது, வாக்கு போடணும். வரிசை எண் பத்து.
அது வண்டி அண்ணா சிவராமண்ணா அண்ணா
இல்ல அப்படியே அக்கா பேசு.
ரவுண்ட்ஸ் வர சொல்லுங்க, மோட வர சொல்லுங்க.
பேசுறத மைக்கில் இல்லை, அதனால
ரெண்டு விஷயம் சொல்லிட்டேன்.
வினோத் ஒரு புகைப்படத்தை வாடா, அவளை கூட்டு வாடா.
வேற மொட்டை அடிச்சுக்கிறேன் வா.
வண்டி ரிவர்ஸ் விட்டு லைட் போட்டு விடு. வண்டி ரிவர்ஸ் விட்டு லைட் போட்டு விடுங்க. வண்டி ரிவர்ஸ் விடுங்க. ரமணா ஹெட்லைட்டே ஆன் பண்ண சொல்லுங்க போதும்.
கர்ணனா
போட்டுவிட, மைக் போட்டுவிடுண்ணா.
மேல உள்ள லைட்டா
கொஞ்சம் முன்னாடி வந்தேன், மைக் இப்படி வந்து.
வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் போடுப்பா. பாப்பா வண்டியை கொஞ்சம் ரிவர்ஸ் போடுப்பா.
பாப்பா நீ வாமா,
நீங்க இந்த சைடு வாங்க. உங்களை மற்ற நீங்க நாலு பேர் இந்த சைடு.
தம்பி நீ ரெண்டு பேரும் போயிட்டு போ.
தம்பிங்க ரெண்டு பேரும் இப்படி வர சொல்லுப்பா. ஏன் ஹெட்லைட் ஆன் பண்ணி விடுப்பா. ரிவர்ஸ் போடுப்பா, ரிவர்ஸ் போடுப்பா, ரிவர்ஸ் போட்டு இந்த பக்கம் திருப்பி ஹெட்லைட் ஆன் பண்ணு.
அப்படியே பிடிச்சிங்க புடி தம்பி.
அப்படியே முன்னாடி வாப்பா.
ஃபிளாஷே வரலையே, ஆனா லைட் போட்டு விடணும். அதுக்கு அங்க போயிட்டு வா.
இருங்க இருங்க இருங்க,
ஒரு அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, ஒரு நிமிஷம்.
இல்ல இல்ல ரிவர்ஸ்ல இருக்கிற லைட்டை சீக்கிரம் வாப்பா. என்னதான் வீடு
இருங்க இருங்க, லைட்டு வருது.
புகைப்படம் நல்லா இருக்கு.
இருங்க, வண்டியில் லைட்டு வருது.
அதாவது வருது
குட்டி இருப்பா, வெளிச்சம் கொண்டு வர சொல்ற நல்லா இருக்கு. அப்படியே ரிவர்ஸ் வளைச்சு கொண்டான
நல்லா சுற்றி தேடுங்க சார்.
தூக்கி விடு மேல, முத மேல தூக்குப்பா, அத நேரா செஞ்சு விடுப்பா. ஆ அதே அதே மாதிரி தூக்கி விடுப்பா.
எங்க சார் மைக்கு?
ஏன் மைக்கில் பேச அனுமதி இல்லைண்ணே.
அப்படிங்களா? ஆ சரி.
தேர்தல் ஆணையம் விளக்கம்
ஆ புரியுது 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 புரியுது.
பேச சொல்லுவா.
இல்லை, ஒரு ரெண்டு வாரத்துக்கு பேசலான்னு பார்த்தா அனுபவம் இல்லைன்றீங்க. ஆ சரிங்க சரிங்க.
சரி, புகைப்படம் எடுக்கிறது நிறுத்திக்கோங்கப்பா, மைக்கில் பேச.
சும்மா உனக்கு தெரியாது.
பேரன்பு கொண்டு பெரிதும் நேசிக்கின்ற பள்ளத்தூர்வாழ் கிராம விவசாய பெருமக்களே,
ஆ என்ன தெரியும் உனக்கு? அப்படி சொல்லுங்க.
இன்று நாடாளுமன்ற தொகுதி, கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி நமது வெற்றி வேட்பாளர் வனக்காவலன் எல்லை காத்த மாவீரன் நமது சி ஆர் வீரப்பன் அவரது மூத்த மகள் வித்யாராணி வீரப்பன் தற்போது பள்ளத்தூரில் வந்து பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்.
ஆ அங்கே பாரும்மா.
அன்பு உள்ளங்களே,
பாத்தியா?
தயவு செய்து அவர்களுக்கு மைக் சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்தில் வீரப்பனின் அவரது மகள் குரல் ஓங்கி ஒலிக்க உங்களது ஆதரவும் அன்பும் என்றும் துணையாக இருக்க உங்களை இல்லங்கள் தேடி ஓடி வந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து
இது யார் இது பாட்டு? இது
அண்ணா, அந்த வண்டியில ஹெட்லைட் ஆன் பண்ண சொல்லு. ஹெட்லைட் ஆன் பண்ணி விட அந்த வண்டியில. இல்ல எட்டாது.
ஏய், ஹெட்லைட் ஆன் பண்ணி விடுண்ணா அதுல. சாந்தகுமார் தான். சாந்தகுமார் வண்டி யார் எடுத்துட்டு வந்தா?
அனைத்து பள்ளத்தூர் சொந்தங்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு ஆரம்பிக்கிற இந்த உரைய. என் தந்தை குறிப்பிட்டிருந்தார், இப்ப ஒரு படம் வந்துச்சு, அதுல நிறைய இடத்துல மக்களுக்காக நான் வரணும், மக்களுக்காக நான் நிக்கணும், என் மக்கள் எனக்கு ஓட்டு போடுவாங்க, நான் வந்து காமிக்கிறேன் பாருங்க, கண்டிப்பா என் மக்கள் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிக்க வைப்பாங்க, நானும் ஒரு நாள் வந்து பிரதமர் ஆவேன் அப்படின்ற ஒரு வார்த்தையை குறிப்பிட்டிருப்பாரு. என்னைக்கு அந்த வார்த்தையை சொன்னாரோ எல்லா அரசியல்வாதிகளும் வந்துட்டு விழிச்சுக்கிட்டாங்க. எங்கடா வந்து அவர் எல்லாத்தையும் தட்டி கேட்டுற போறாரோ, நம்ம மக்களுக்கு செய்யற துரோகத்தை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நம்மள வந்துட்டு கேள்வி கேட்டுற போறாரோன்னு கூடிய சீக்கிரமே அவரை வந்து இல்லாம பண்ணிட்டாங்க. ஆனா அவர் இல்ல அப்படின்னாலும், அவர் உடல் இன்னைக்கு இல்லைனாலும், அவர் உயிரான என்ன வந்து உங்களுக்காக உங்க மகளாக உங்கள ஒருத்தரா விட்டுட்டு போயிருக்காரு. உங்களோட குரலா நான் போய் இத்தனை இன்னைக்கு பேர் எங்க அப்பா இவ்வளவு பெரிய பேர் எடுத்து வச்சுட்டு போனது வந்துட்டு எந்த ரீதியிலையும் வேஸ்டா போயிடக்கூடாது. இந்த பேரை வச்சு நான் எவ்வளவு தூரம் போக முடியுமோ அவ்வளவு தூரம் என் மக்களுக்காக போய் எங்கெங்கெல்லாம் பேச முடியுமோ பேசி போராடி. இப்ப பாத்தீங்கன்னா இந்த ஊத்தங்கரை அப்படின்ற சட்டமன்ற தொகுதி வந்து ஒரு கடைநிலை தொகுதி, கடைசி தொகுதியா இருக்கிறதுனால இன்னமும் இங்க உள்ள மக்களுக்கு ஒரு நல்ல விழிப்புணர்வு கூட இல்லாம வச்சிருக்காங்க. ஒரு ரோடு வசதி இல்ல, முப்பத்தி மூணு ஏரி இருந்து அதை ஒரு சரியா வழிமுறைப்படுத்தி அதெல்லாம் சேர்த்து ஒரு கால்வாய் திட்டம் இல்ல. இவ்வளவு தோட்டம் வச்சு இத்தனை பேரு ஆஹ் காடோட்டி நீங்க வந்துட்டு அதையே சார்ந்து இருக்கிறீங்க. ஆனா நிறைய இடம் வந்துட்டு காஞ்சி ஒண்ணுமே இல்லாம விவசாயிகள் கஷ்டப்படுற நிலைமையில தான் இருக்கு. இங்க உள்ள நம்ம பிள்ளைங்க இங்க இருக்க சிப்காட்ல வேலைக்கு போக முடியல. எவனோ ஒருத்தன் இங்க வந்து உட்காந்து நம்ம மண்ணை ஆண்டுட்டு இருக்கிறான். நம்ம பிள்ளைங்க வெளி மாநிலத்துல போய் கஷ்டப்படுறது, வெளி மாநிலத்துல போனா நம்மளை சுட்டு கொல்றது, நம்மள ஜெயில தூக்கி போடுறது, இந்த மாதிரி வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் கண்டிப்பா வீரப்பன் அவருடைய மகளா இருந்து அவரோட உருவத்துல இருந்து நான் தட்டி கேட்டு இவனுங்க பண்ண அத்தனை தப்பையும் நான் வெளியில கொண்டுட்டு வந்து மக்கள் முன்னாடி நிறுத்தி அதை எல்லாத்தையும் மாற்றி அமைத்து இந்த ஏரியால இருக்க மக்களுக்கு நல்ல ஒரு ஹாஸ்பிட்டல் இல்ல, இன்னும் ஒரு கலை கல்லூரி இல்ல குழந்தைங்களுக்கு படிக்கிறதுக்கு, சரியான ரோடு வசதி, எத்தனை குள குளங்கள் வந்துட்டு இன்னைக்கு சரியான பராமரிப்பு இல்லாம எல்லாம் குப்பைகளை கொட்டி வச்சிருக்காங்க. இருக்க எல்லா இயற்கை வளங்களையும் நாசி பண்ணி நம்ம இங்க ஏதாவது விவசாயம் செஞ்சாவது பொழைச்சிக்கலாம், அதையும் இல்லாம பண்ணிருக்கிறாங்க. நூறு நாள் வேலை திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, அது சரியாவும் வேலை போய் சேர்றதில்ல, செஞ்சா செய்யற வேலைக்கே பணம் கொடுக்காம ஏமாத்தி இருக்கிறாங்க. இத்தனை கொடுமையும் தாங்கிட்டு நம்ம ஏங்க வந்துட்டு மாத்தி மாத்தி திராவிட கட்சியை கொண்டுட்டு வந்து அவங்களுக்கு ஏன் ஓட்டு போட்டுட்டு இருக்கணும்? நம்மளை கை நீட்ட வச்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம கொடுத்து பழகணும், ஆனா கை நீட்டி வச்சிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் வயித்துல அடிச்சிட்டு இருக்கிறாங்க. கேட்டா கர்நாடகாக்கார வந்து தண்ணி கொடுக்கலன்ற கதையை ஓட்டிட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்க மத்தியில இங்க வந்துட்டு இருக்கிற இடத்த வந்துட்டு நீங்க பராமரிச்சு கொடுங்கன்னு இன்னைக்கு மக்கள் வந்து போய் கேட்க முடியாத முடியாத நிலைமையில விட்டு வச்சிருக்கிறாங்க. அப்புறம் அவங்க வந்து எம்பி எம்எல்ஏன்னு ஜெயிச்சு வரணும். அவங்க நம்மளோட ஓட்டு எதுக்கு அவங்களுக்கு? ஓட்டுன்றது வந்துட்டு நம்மளோட வாழ்வாதாரம், நம்மளோட வாழ்க்கையோட தகுதியை நிரூபிக்கிற ஒண்ணு, வாழ்க்கையோட தகுதியவே மாற்ற ஒரு விஷயம். தயவு செய்து அதுல விழிப்புணர்வா இருந்து ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்காக உங்களுக்காக யார் உழைக்குவாங்கன்ற நம்பிக்கை இருக்கோ அவங்களுக்கு வந்து கொடுக்கணும். கண்டிப்பா இந்த டைம் மாற்றமா எனக்கு மைக் சின்னத்துல நீங்க ஓட்டு போடணும். கண்டிப்பா எனக்கு தெரியும் அப்பா மேல இருக்க பாசம், அவர் மேல இருக்க உணர்வு, அது எல்லாமே எவ்வளவு உண்மைன்றது எனக்கு தெரியும். நீங்க வச்சிருக்கிறது அதே உண்மையான பாசம், உணர்வு அதெல்லாம் என் தாய்மார்கள் மேலையும் தன் தன் தந்தைமார்கள் மேலையும் தம்பி அக்கா தங்கச்சி எல்லார் மேலையும் என் சொந்தங்கள் மேல எனக்கு உளமாற சொல்ல முடியாத அளவுக்கு பாசம் இருக்கு. நான் ஜெயிச்சாலும் தோத்தாலும் திரும்ப திரும்ப இங்க வந்துகிட்டே தான் இருப்பேன். உங்களுக்கான கஷ்டத்துக்கு நான் நின்னுகிட்டே தான் இருப்பேன். இது யாராலையுமே தடுக்க முடியாது. இனிமேல் இங்க என்னென்ன அநியாயம் நடக்குதோ அதை தட்டி கேட்டுக்கிட்டே இருப்பேன். கண்டிப்பா என்னோட நோக்கமான என் மக்களோட வாழ்க்கைய அடுத்த நிலைக்கு கொண்டு போறத நான் செஞ்சு முடிப்பேன். இதுவே என்னோட வாழ்க்கையின் கடைசி கோலா நான் வச்சு நான் வந்துட்டு ஆஹ் போராடி போராடணும்னு முடிவு பண்ணி ஒரு போராளியா என் அப்பா வந்து துப்பாக்கி தூக்கி போராடினாரு. நான் வந்து கண்டிப்பா துப்பாக்கி இல்ல, கருத்தை தூக்கி நல்ல கருத்து, நல்ல செயல், நல்ல சிந்தனையை வச்சு நான் போராடுவேன், உண்மையா போராடுவேன். இதுக்கு நீங்க என் மக்கள் துணை நிற்பீங்கன்னு நான் மனசார நம்பி நான் போறேன். நன்றி.
சொல்லி சொல்றாங்க. பேருந்து நிலையம் வந்து சரியான பராமரிப்புல இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. இது எல்லாத்தையுமே என்னோட ஆஹ் படிக்கிற பசங்களுக்கு சரியான நூலகம் இல்ல, இங்க இருக்க ஸ்கூல் வந்து நல்ல மெயின்டெனன்ஸ் இல்ல, சரியான இப்ப இலவச கல்வி நாங்க கொடுத்துட்டோம், எல்லா இடத்துக்கும் கொடுத்துட்டோம்னு சொல்றாங்க. ஆனா சரியா வந்து போய் சேரவும் இல்ல, அந்த விழிப்புணர்வும் மக்கள் கிட்ட கொடுக்க கிடையாது. இதெல்லாம் கண்டிப்பா நான் கையில எடுத்து செய்வேன், கண்டிப்பா கையில எடுத்து செய்வேன். என் தம்பிகளுக்காகவும் என்னோட குழந்தைகளுக்காகவும் என்னோட உறவுகளுக்காகவும் நான் கண்டிப்பா நிப்பேன். கண்டிப்பா திரும்ப நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு வந்து போராடுவேன். நன்றி.
இங்க அரசியல்ன்றது வந்து ஐநூறுக்கும் ஆயிரக்கு ஆயிரத்துக்கும் வந்து வியாபாரமா தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அரசியலுங்கிறது இங்க வந்து ஒரு சாதித்த தலைவர்களை கொண்டு வந்து சாதிக்குள்ள கட்டமைச்சு சாதி தலைவராக காட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இனி அது வந்து நடக்காது, இனி அது நடக்கவே நடக்காது. அதனாலதான் அந்த கட்டமைப்பை விட்டு வெளியே வரணுன்றதுக்காக தான் அக்கா நாம் தமிழர் கட்சியில வந்து போட்டிடுறாங்க. இங்க அனைத்து உயிர்களும் சமம், அனைத்து மக்களும் சமம். இங்க ஈ எறும்பிலிருந்து அனைத்து மனிதர்கள் வர எல்லாரும் சமமான மனிதர்கள். இந்த கொள்கையை முன்னிறுத்தி இங்க உள்ள அனைத்து மக்களுக்கும் என்ன தேவைகளோ அதை அக்கா வென்று வந்து பெரு நீங்க செலுத்த போற இந்த வாக்குல அக்கா பெருவாரியாக வென்று வந்து பாராளுமன்றத்துல உங்களுக்கான உரிமையை கேட்டு வாங்கி கொடுப்பாங்கன்றத இந்த தருணத்துல நான் இங்க வந்து பதிவிக்கிறேன். இந்த நாம் தமிழர் கட்சி என்பது ஜாதி மத இனம் பேதம் எல்லாத்தையும் கடந்த கட்சி. இந்த கட்சியானது உங்க எல்லாருக்கும் பொதுமக்கள் எல்லாருக்கும் வேலை செய்யக்கூடிய கட்சி. இங்க இது வரைக்கும் என்ன நடந்துச்சுன்னு தெரியாது. இதுக்கப்புறம் வீரப்பனாரோட மக வந்துட்டாங்க. இதுக்கப்புறம் யாருமே யாருமே வந்து அந்த சாதி கட்டமைப்புக்குள்ளேயே இல்ல எதுக்குள்ளேயுமே கொண்டு வர முடியாது. இங்க இதுக்கப்புறம் அரசியல் வேற மாதிரி இருக்கும். இதை நான் இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன்.
எல்லா மனுஷங்களும் எல்லா உயிர்களும் சரி சமமானவங்க அப்படின்ற விஷயத்த கொண்டு போய் சேர்க்கறது என்னோட ஒரு பெரிய கொள்கையா இருக்கு. ஏன்னா இங்க தப்பு தப்பா அரசியல் பண்ணி கத்து கொடுத்துட்டாங்க. அதை பெருசா நான் மாத்தி காட்டுவேன். அந்த நம்பிக்கையை நான் உங்களுக்கு கொடுத்துட்டு போறேன். யாரும் கவலைப்பட வேண்டாம். எல்லாருக்கும் எல்லா உயிர்களுக்கும் நான் உறுதுணையா இருப்பேன் அப்படின்றத சத்தியம் பண்ணி சொல்லிட்டு போறேன்.